வணக்கம். கரந்தை தமிழ்ச் சங்கத்தின் தமிழ் ஆராய்ச்சி திங்களிதழான தமிழ்பொழில் இன்னும் சில நாட்களில் நூற்றாண்டினை எட்டி பிடிக்க இருக்கின்றது. தமிழ்பொழில் இதழின் நூற்றாண்டு விழாவினை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடுவதற்கான ஆலோசனை கூட்டம் மீண்டும் 27/12/2024 வெள்ளிக்கிழமையன்று கரந்தை தமிழ்ச்சங்க செயலாளர் திருமிகு இரா. சுந்தரவதனம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கரந்தை புலவர் கல்லூரியின் மேனாள் மாணவர், தமிழ்நாட்டு அரசின் இலக்கிய மாமணி விருது பெற்ற தமிழ்கடல் பெரும்புலவர் முனைவர் இரா. கலியபெருமாள் ஐயா அவர்கள் பகிர்ந்து கொண்ட கல்லூரி கால நினைவலைகளை கேட்க தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
வகுப்புகள் தொடங்கும் போதும் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவோம். வகுப்புகள் நிறைவுறும் போதும், கல்லூரி நிறைவுறும் போதும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் சங்க பாடலையும் பாடித்தான் ஒவ்வொரு நாளும் எந்த கல்வி நிறுவனத்திலும் இல்லாத வகையில் இரண்டு முறையில் தோற்றத்திலும் சரி, ஒரு நாள் முடிவிலும் சரி, சங்கத்தை வாழ்த்துவதும் சங்கத்தை போற்றுவதும் சங்கத்தில் பாடுபொருளாக பேசுபொருளாக இருக்கக்கூடிய தமிழ்த்தாயை வாழ்த்துவதும் வணங்குவதும் எங்களுடைய பெரும் பேறாக கருதி நாங்கள் இங்கு இருந்தோம். அப்போது தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலாக மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய அந்த பாடலைத்தான் நாங்கள் பாடுவோம். நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமது தக்கணமும் அதில் சிறந்த திராவிடங்கள் திருநாடு, தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடங்கள் திருநாடு, தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடங்கள் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பம் உற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனே. பல்லுயிரும் பல உலகும் படைத்து அழித்து துடைக்கினும் ஓர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம்போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையாவும் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்க்கை என்ற இரண்டு பாடலையும் முழுமையாக சுந்தரம் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய வாக்கின்படி அவர் அமைத்து தந்த அந்த வாக்கின்படியே அடிபிறழாமல் பாடி நாங்கள் வந்தோம். என்ன குறையோ தெரியவில்லை, என்ன நிறையோ புரியவில்லை. அந்த வார்த்தையிலே அடிகள் குறைந்தன, அடி இடமாறிற்று. பொருள் புரிந்து கொண்டு அடியை மாற்றினார்களா, பொருளை விளங்காமல் அந்த அடியை மாற்றினார்களா என்று நான் தெரியவில்லை. எது எப்படி இருந்தாலும் அரசு ஒரு வடிவத்தை நமக்கு தந்திருக்கிறது, அதை நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். அரசு நிகழ்ச்சியில் வேண்டுமானால் அதை அப்படியே பாடிக்கொண்டிருக்கட்டும். தமிழர்களுடைய நம்முடைய இல்லத்து நிகழ்ச்சிகளிலும் நம்முடைய வீட்டு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஊர் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அந்த பேராசிரியர் சுந்தரம் பிள்ளையினுடைய ரெண்டு பாடலையும் முழுமையாக பாடி அது நிறைவு செய்வோமேயானால் சங்கம் நமக்கு பயிற்றிய அந்த புலமையும் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு நாம் காட்டக்கூடிய நன்றியும் ஆகும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை சொல்லத்தான் வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, சொல்லத்தான் வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதனால இதை சொல்லினேன். காரணம், 4 ஆண்டுகள் காலையும் மாலையும் நாங்கள் பாடிய அந்த பாடல் தடுமாறும் போது, தடமாறும் போது என்னுடைய உள்ளத்தை ஏதோ செய்கிறது. அதனாலே தான் வேறு எங்கேயும் நான் சொல்லவில்லை. எங்கே நான் அந்த பாடலை பயின்றேனோ, பயிற்று விட்டார்களோ, எங்கே நான் நாள் தவறாமல் காலையும் மாலையும் பாடினேனோ அந்த இடத்தில் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதோடு மட்டுமில்லாமல் இங்கு உரையாற்றிய சான்றோர்களெல்லாம் நம்முடைய சங்கத்தின் பெருமையை பற்றியும் சங்கத்திலே தொண்டாற்றிய பாடாற்றிய அந்த பைந்தமிழ் பொற்பண்ணர்களுடைய வரலாற்றை பற்றியும் கூறும்போது நான் என்னை தன் பாரதி சொன்னதைப் போல தன்னை மறந்த லயந்தன்னில் இருந்தேன் என்று பாரதி சொன்னதைப் போல நான் என்னை மறந்து இருந்தேன். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நிகழ்வில் நான் இன்று கலந்து கொண்டேன். 89 ஆண்டு முடிந்து 90இலே அடியெடுத்து வைத்த நான் முதல் முதல் கலந்து கொள்ளக்கூடியது என்னுடைய தொட்டில். நான் தமிழ் பயின்ற வளாகம் இங்கே எங்கள் குடும்பத்தோடு எங்கள் தமிழ் சொந்தங்களோடு இருந்து இங்கு பணியாற்றிய பெரியவர்களை எல்லாம் பற்றி நினைக்கக்கூடிய ஒரு பேச்சினை உருவாக்கி தந்த என்னுடைய அன்பு உடன்பிறப்புகளுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் நானும் தம்பியும் பேசிக் கொண்டிருப்போம். பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று ஐயாவை போன்றவர்களெல்லாம் சொல்லுவார்கள். நாங்கள் கரந்தையை நினைக்காத 59இல் இங்கு கற்ற தமிழ் எனக்கு சோறு போட ஆரம்பித்தது. நான் சாகும் வரையில் போடும், நான் இறந்த பிறகும் என்னுடைய மனைவி இருந்தால் அவளுக்கு போடும். அது இந்த தமிழ், இந்த மண் எனக்கு செய்தது. அதை நான் மறக்க மாட்டேன், நாங்கள் மறக்க மாட்டோம், நாமும் அனைவருமே மறக்க மாட்டோம். தமிழர்களாக பிறந்த நம்ம அத்தனை பேருமே இந்த தமிழை வளர்ப்பதற்காக சங்கம் கண்டார்கள். இந்த தமிழை வளர்ப்பதற்காக கல்லூரியை கண்டார்கள். இந்த தமிழையும் தமிழ் இனத்தையும் கல்வி சார்ந்த ஒரு இனமாக மாற்ற வேண்டும், துறை அறிவு சார்ந்த ஒரு இனமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக பள்ளிகளை கண்டார்கள்.
ஏழ்மையினால் ஒரு தமிழன் படிக்கவில்லை என்றால் இங்குள்ள தமிழரெல்லாம் மானிடமும் வேண்டும் என்ற பாவேந்தர் சொன்ன பாடலுக்கு ஏற்ப அனாதை சிறுவர்கள் இல்லம் ஒன்று அந்த காலத்திலேயே அமைத்து உண்டு உறைவிட பள்ளியாக இந்த ஒரு சங்கமாக ஆரம்பித்தார்கள். இதை பார்த்து இதற்கு முன்னால் பல சங்கங்கள் இருந்தாலும் பகுமியாற்றங்கரை, பாண்டியன் வையைக்கரை, கொங்கத்து நொய்யல் கரை, குலச்சோழன் பொன்னிக்கரை, தங்கள் புகழ் செந்தமிழை தரணியெல்லாம் பரவவிட்ட தமிழன் வடவாற்றங்கரை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த வடவாற்றங்கரையில தமிழை ஆற்றங்கால் அமைத்து விதை பாவி அதை முளைக்க வைத்து நடவு நட்டு களை எடுத்து அந்நிய மாடுகள் புகுந்து மேய்ந்து விடா வண்ணம் காவல் காத்து இதை வளர்த்து இதை தமிழை வளர்ப்பதற்காக ஒரு பொழிலும் கண்டு பெரிய மன்னர்கள் கண்ட பாண்டி தமிழ் சங்கத்துல செந்தமிழ் என்ற ஒரு இதழ். இந்த செந்தமிழ் இதழ் ஆரம்பிக்கும் போது நம்முடைய ராஜாளியார் அவர்கள் கரந்தையிலே தமிழ் பொழில் என்ற ஒரு இதழ் ஆரம்பித்திருக்கிறார்கள் அந்த சங்கத்தினுடைய வளர்ச்சிக்காக. அதை போல நீங்களும் செய்யலாம், அல்லது உங்களைப் போல அவர்களும் செய்யலாம். மதுரை தமிழ் சங்கமும் கரந்தை தமிழ் சங்கமும் ஒட்டி பிறந்த இரட்டை பிள்ளைகளைப் போல தமிழை வளர்ப்பதற்காக இருக்கக்கூடிய நிறுவனங்கள். அது பெரிய இடத்தார்கள் எல்லாம் சேர்ந்து பெரிய வசதி மிக்கவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது அந்த சங்கம். இது அந்த அளவுக்கு வசதி இல்லை என்றாலும் உணர்வும் எழுச்சியும் ஆக்கமும் ஊக்கமும் மிக்க தமிழர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தில் தமிழை பொதுவாக இங்கு வந்து பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வகுப்பு அமைத்து பேராசிரியர்களை வரவழைத்து பாடத்திட்டங்கள் போட்டு என்ன பாடம், எவ்வளவு பாடம், எந்தெந்த மாதிரியான பாடங்கள் முழுமை முழுமையாக தொல்காப்பியம் முழுமையும் காலத்தில் ஒரு செய்யுளியல் நீங்களாகன்னு நான் சொல்லுவேன். கரந்தை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் பேசும்போது சொன்னேன், நீங்களா சிலப்பதிகாரம் அரங்கேற்றுக்காதே நீங்களா, தொல்காப்பியம் செய்யுளியல் நீங்களாக என்று போட்டுவிட்டே பாடத்திட்டங்களை கொண்டிருந்தார்கள் மாணவர்களாகிய நான் அதை எப்படி எடுத்துக்கொண்டேன் என்றால், அதை நீங்களாக படியுங்கள் என்பதற்காகத்தான் அதை போல சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி அதை நானாக பயின்றேன். கல்விக்காக, தேர்வுக்காக அல்ல, நமக்காக பயில்வோம் என்று நான் அதை பயின்றேன். ஆகவே பயின்ற மாணவர்களுக்கு நல்ல முறையிலே இலக்கணம் சொல்லி இலக்கியம் சொல்லி வளர்ப்பதற்காக பாடத்திட்டங்களை போட்டு சொன்னார்கள் என்றாலும், இந்த தமிழ் நல்லத்து சான்றோர்கள் அத்தனை பேருக்குமே கட்புலன் வழியாக உடல் மாசில் மீனையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேலிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை வினையடி நீழலே என்று அப்பரடிகள் உணர்ந்த உணர்ச்சியினை பெற வேண்டும் என்பதற்காக கரந்தை தமிழ் பொழில் என்ற ஒரு பொழிலை ஆரம்பித்து அதிலே பொழிலில் என்னென்ன செவிப்புலன் கிடைக்கும், நாசிப்புலன் கிடைக்கும், கட்புலன் கிடைக்கும், வாய்ப்புலன் கிடைக்கும், மெய் உணர்வு கிடைக்கும், அவ்வளவும் கிடைப்பதைப் போல அந்த பொழிலுக்கு அது பேர் வச்சாங்க பாருங்க, பொழில். வகுப்புல நடந்ததும் பொழிவு, வெளியே நடப்பது தமிழர்களுக்காக நடந்தது பொழில். அதிலேதான் தமிழ் பகைவர்களை ஏன் எதற்கு எப்படி என்று கேட்பதற்கான கேடயங்கள், வாள்கள், ஈட்டிகள் எல்லாம் அங்கு உருவாக்கப்பட்டன. வகுப்பறையில் அவற்றை ஏந்தி நிற்கக்கூடிய வீரர்களை எங்களை போன்றவர்களை எல்லாம், நம்மை போன்றவர்களை எல்லாம் உள்ளே உருவாக்கினார்கள். தேவையான அளவுக்கு கேடயங்களையும் கருவிகளையும் தொழில் நமக்கு உருவாக்கி தந்தது. பெரிய சான்றோர்கள் என்று கருதக்கூடியவர்கள் எல்லாம் தொழிலிலே எழுதினார்கள். தமிழ் பொழியிலே தங்களுடைய கட்டுரை இடம் பெற்றால் அது தகுதியான கட்டுரை என்று அடையாளம் காட்டுவதற்காக எழுதினார்கள். தமிழ் பொழிலிலே வரக்கூடிய கருத்துக்களை மறுத்து எழுதினாலும் புகழ் உண்டு, அதற்காகவாவது ஏதாவது ஒரு கட்டுரையை எழுதியாக வேண்டும் என்று சொல்லி எழுதினார்கள். அந்த மறுப்பு கட்டுரையையும் இதிலே பதிவு செய்தார்கள். அந்த மறுப்புக்கு மறுப்பும் எழுதினார்கள். எவ்வளவு பெரிய உணர்வு மிக்கவர்கள், எவ்வளவு பெரிய சான்றாண்மை மிக்கவர்கள். அவ்வளவு பேராலையும் நடத்தப்பட்ட இந்த பொழில் நூறாண்டு காண்கிறது. அதை எப்படியெல்லாம் கொண்டாட வேண்டும் என்பதற்காக நடைபெறக்கூடிய ஒரு கறந்து அமர்ந்து ஆயக்கூடிய ஒரு இடம்தான் இது. ஒரு நல்ல இடம். இதில் நான் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டேன். ஒரு காலத்தில் பயின்ற யான் அந்த காலத்தில் அதிலே தோய்ந்தேன். இந்த தோய்வை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்கிறேன். இனிது பணியாற்றுவதை பெரும் பேராக கருதி அங்குள்ள உடன்பிறப்புகளுக்கு என்னுடைய வேண்டுகோளை சொல்லுவேன். இது உங்களுடைய கல்விக்கழகம், இது உங்களுடைய மொழியை, நீங்கள் கற்ற மொழியை, நீங்கள் பெற்ற உணர்வை உங்களை நாடி வருபவர்களுக்கு அந்த அறிவையும் உணர்வையும் ஊற்றத்தையும் ஆக்கத்தையும் தருவதற்கு வேறு நல்ல இடம் இந்த கரந்தையை விட்டால் வேறு எங்கு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. தேடி பார்ப்போம் எல்லாரும் சேர்ந்து. எனவே அந்த வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். உங்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதலையும் போற்றுதலையும் கூறுகிறேன். உங்களால் தமிழ் வளரும், தமிழால் நீங்கள் வளருவீர்கள். தமிழாலும் உங்களாலும் தமிழ்நாடு வாழும் வளரும். இப்பேற்பட்ட வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.